Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நல்ல ஒரு டேஸ்ட்டான stuffed paratha எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரோட்டாக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய பன்னீர் துருவலும் கேரட் துருவலும் வச்சு நம்ம செய்ய போகிறோம். உள்ளே இருக்கிற அந்த வெஜிடபிள்ஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுக்கலாங்க. நல்லா லேயர் லேயராக நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நாம் stuffed paratha செய்கிறதுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாங்க. மெஷரிங் கப்புக்கு 2 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சலிச்சிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேங்க. ஓமம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நமக்கு ஜீரணத்துக்கும் நல்லது, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கிளறிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம நல்ல ஒரு கெட்டியான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துருந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிருக்குங்க. நான் மெஷரிங் கப்புக்கு 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருந்தேன். கொஞ்சம் கெட்டியான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்டஃபிங் வச்சு தேய்க்கும் போது நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இந்த பதத்தில் நான் மாவு பிசைஞ்சு எடுத்திருக்கேங்க. ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போது உள்ள ஸ்டஃபிங்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். இப்போ அது சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன கேரட் துருவி எடுத்திருக்கேன். பன்னீர் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு துருவிக்கிறேன். பன்னீர் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பன்னீர் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நான் துருவி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கரம் மசாலா வேணும்னா சேர்த்துக்கலாங்க. நான் கரம் மசாலா எதுவும் சேர்க்கலை. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மாவு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி இருக்குது. ஃபஸ்ட்டு நாம் நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. மாவு அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இது போல் தேய்ச்சிக்கோங்க. மாவு நல்லா ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸில் உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே சின்ன பால்ஸாக நான் உருட்டிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம மாவு தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா ஒரு பெரிய ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா மெலிசாக எந்த அளவுக்கு தேய்க்க முடியுமோ அகலமாக நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கேங்க. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கிறேன். மேலே நமக்கு அந்த கொத்தமல்லி ஃப்ளேவரோட நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. லைட்டாக இது போல் தேய்ச்சிட்டு இப்போ அடுத்த பக்கம் திருப்பிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஸ்பூனில் இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமே க்ளோஸ் பண்ணி ட்ரையாங்கிள் ஷேப்பில் நான் செஞ்சு எடுத்துக்கிறேன்.
இப்போ ஒன்று ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்தது ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே இதே போல் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம வேணும்னா ஸ்கொயர் ஷேப்பில் கூட நம்ம உருட்டி எடுத்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். இப்போ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா சூடாயிட்ருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சதை தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மாவு சேர்த்துக்கலாம். லைட்டாக இது போல் மாவு ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் மாவு நல்லா வெந்து வரும். மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் இல்லைன்னா ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு இந்த பரோட்டா பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே நல்லா வெந்து நல்லா உப்பி வருது பாருங்கள். இப்போ வெஜிடபிள் stuffed paratha இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. நான் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது எல்லாமே இதே போல் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த பரோட்டா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆப்டாக இருக்கும். நம்ம வந்து உள்ளே பன்னீரும் வெஜிடபிள்ஸும் சேர்த்துருக்கிறதால நமக்கு சைட் டிஷ்ஷாக தேவையில்லைங்க. சைட் டிஷ்ஷோட சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Chitra's Cooking Feast சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.